இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் கோதுமை குருணை இந்த மாதிரி பொடியான கோதுமை எடுத்திருக்கேங்க. ரவா பதத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஏற்கனவே நான் உப்புமா ரெசிபியும் போட்டிருக்கேங்க. இன்றைக்கி நம்ம கிச்சடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாத்திரம் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் ஒரு 10 ஜீரகம் எடுத்துக்கோங்க, சிறிய ஜீரகம். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக, எவ்வளோ பொடியாக நறுக்குமோ அவ்வளோ பொடியாக நறுக்க இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகாய், 2 டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸு சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு கேரட்டு, பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பீன்ஸ் கேரட்டே போதும். இது கூட கட் பண்ண வெங்காயம், காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட தக்காளி ஒரு அரை தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்பூன் பார்த்தா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க அளந்து. நான் 6 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா தண்ணி கொதிக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம அந்த ரவையை ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே கோதுமை இது வச்சுட்டு உப்புமா ரெசிபி போட்டிருக்கேங்க, அதோட லிங்க்கும் தரேன். எப்பயும் நம்ம தோசை இட்லிக்கு போகிற இந்த மாதிரி ஹெல்த்தியாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி எடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க, நல்லா பசி தாங்கும். இப்போ கலந்து விட்டுக்குங்க.
ஒரு நிமிஷம் இப்போ ஹை ஃப்ளேமில் போட்டு கொதிக்க விட்டு எடுங்க. இப்போ நமக்கு கிச்சடி நல்லாவே கொதிக்குது. இப்போ சிம்மிலே போட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. சிம்மிலே கிடக்கட்டும். ஒரு 5 நிமிஷம்னாலும் நமக்கு சிம்மில் போட்டுக்கலாம். அப்பப்போ நம்ம இடையில நம்ம கலந்து கொடுத்துக்கிறணுங்க. பார்த்திங்களா, 5 நிமிஷம் நல்லா சிம்மிலே போட்டு நம்ம வேக விட்டு எடுத்துருக்கோங்க கிச்சடி. அருமையான கோதுமை ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. நொறுக்கு கோதுமைன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு ரவா கிச்சடி நெகித்தியாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கிச்சடி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் இந்த லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்குனாலும் நம்ம சிம்மிலே இன்றைக்கி நான் சொன்ன டைமிங்கில் நீங்கள் 5 நிமிஷம் சிம்மிலே போட்டு வேக வச்சிங்களாக்கு அருமையாக வெந்துருங்க. நீங்கள் டக்குன்னு ஹை ஃப்ளேமில் வச்சு கத கதன்னு வேக விட்டால் நமக்கு தண்ணி தான் வற்றி போகும், கோதுமை வேகாதுங்க. அதுக்காக நம்ம டைம் கொடுத்து 5 நிமிஷம் சிம்மிலே போட்டு பொறுமையாக வேக விட்டிங்களாக்கா அருமையான ரவா கிச்சடி ரெடியாக இருங்க. ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்குங்க. மதியானம் சாப்பிட்ற வரைக்குமே ரொம்ப பசி தாங்கும். அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க இது. எல்லாருமே வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இருக்கட்டும், எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் கொடுக்குறேங்க. ஹெல்த் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராக இருக்கட்டும், ரெசிபிலாம் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.